வணக்கம். இப்பொழுது குழந்தையைப் பற்றி பார்ட் நம்பர் டூ. கன்னிக்கு ஒன்பதாம் ராசி ரிஷபம், சுக்கிரன். சுக்கிரன் கலை, ஆட்டோமொபைல், டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்டது என்று உங்களுக்கு தெரியும். ஒருவர் ஆட்டோமொபைல் பார்ட்ஸ் உற்பத்தி. அந்த சுக்கிரன் குருவோட நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது என்ன சொல்வார்கள் என்றால் எபாக்சி ரிலேட்டட்னு நாடியில் சொல்லுவாங்க. அவங்க எழுதி கொடுக்கும்போது எபாக்சின்ற விட அவங்களுக்கு தெரியாததுக்கு வாய்ப்பு இல்லை. பட் அவங்க எபாக்சின்னு எழுதி கொடுத்தாங்க நாடியில். ஆக ஒரு ஜெல் டைப், இவரது ப்ரொடக்ஷன் பாலிமர் ப்ராடக்ட் எக்ஸ்ட்ரூடர் வச்சு செய்வாங்கன்னுவாங்க. அதாவது நீங்கள் நூடுல்ஸ் தயார் பண்ணுறீங்களா, அதுதான் சேம் டைப். ஸோ அந்த ராகு இருந்ததுனால அது பாம்பு மாதிரி. இதைத்தான் அவர்கள் குரு வந்து ராகுவின் நட்சத்திரத்தில் இருக்கின்றது. இதைத்தான் அவர்கள் நாடியில் சொல்லியிருந்தார்கள் ஆதிகால புத்தகத்தில், பாம்பு போல் என்று. அது டேப் ரெக்கார்டர் ப்ரொடக்ஷனாக இருந்தாலும் சரி தான் உங்களுக்கு இந்த மாதிரி நூடுல்ஸ் டைப் எல்லாமே இந்த குரு ராகுவோட நட்சத்திரம் அது பத்தாம் இடமா அந்த லிங்க் இருந்ததுன்னா அதை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆக அது சுக்கிரன் என்னும்போது ஆட்டோமொபைல் பார்ட்ஸில் எது எது இருக்கும்? இந்த sleeve types, maximum sleeve types இருக்கும், ஒரு ஹோஸ் டைப்ஸ் இருக்கும். அதில் இவர் வேலை செய்யக்கூடிய வாய்ப்பை கிடைத்தது. அடுத்தது பாயிண்ட் நம்பர் டுவெண்ட்டி டூ, கேது பன்னிரெண்டில் நான்கு ஒன்பது பன்னிரெண்டு அயல்நாட்டு தொடர்பு. ஸோ அயல்நாட்டு நிறுவனத்துடன் தொடர்புடைய நிறுவனத்தில் பணி, automobile parts import and export ஒரு available. The same thing with other child. அவரும் அதே மாதிரி ஒரு அயல்நாட்டு தொடர்புடைய ஒரு லிங்க் உள்ள ஒரு கம்பெனியில் வேலை, அவ்வளவுதான். பாயிண்ட் நம்பர் டுவெண்ட்டி த்ரீ, கன்னியில் இருந்து நான்காம் இடம், அது நமது வசிக்கும் இடத்தை குறிக்கின்றது. நான்காம் இடம் உபய உபயராசி ஆகையால் மினிமம் இரநூறு கிலோமீட்டர் இருந்து அதற்கு மேல் இவர்கள் பிறந்த இடத்திலிருந்து வசிக்க நேரும் என்பது விதி, ஜோதிட விதி. ஆக அதே மாதிரி நிகழ்ந்தது. இருவருமே அபவ் டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் அப்புறம்தான் வசிக்கிறார்கள். பாயிண்ட் நம்பர் டுவெண்ட்டி ஃபோர், கன்னியில் இருந்த ஆறாம் வீடு சனி. உங்களுக்கு முன்பே தெரியும் சனி என்றால் குளுமை என்று. இருவருக்குமே கோல்டு அலர்ஜி உண்டு. இப்படித்தான் ஒன்று ஒன்றுக்கும் பார்க்கணும். மாமியார் ஜாதகத்துக்கும் பார்க்கணும், மாமனார் ஜாதகத்துக்கும் பார்க்கணும், அம்மா ஜாதகத்துக்கும் பார்க்கணும், பாட்டி ஜாதகத்துக்கும் பார்க்கணும். ஏழு தலைமுறை ஜாதகத்தை நீங்கள் இப்படி தான் பார்த்தா அப்படி தான் அந்த ஒரு டிசீஸ் என்னன்னு நீங்கள் கன்சிடர் பண்ண முடியும். ஆறாம் வீடு சனி செவ்வாய் மெயின்டெனன்ஸ். ஸோ இவர்கள் பணி மெயின்டெனன்ஸ் ஜாப் சம்பந்தப்பட்டது. தகப்பன் ஜாதகத்தில் இந்த குழந்தை ஸ்தானத்திற்கு ஆறாம் இடம் சனி. அது தகப்பன ஸ்தானத்தில் சனி செவ்வாயுடன் இருப்பதால் மெயின்டெனன்ஸ் ஜாப். எப்பொழுதுமே நீங்கள் ஒரு சார்ட்டை வந்து கம்பேர் பண்ணி படிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து பலனை வந்து கரெக்டாக எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியும். ஃபாரினர் சொன்னது, அமெரிக்கன் அஸ்ட்ராலஜர் சொன்னது என்னென்னா, you have to deep study. அப்போ தான் நீங்கள் அதுலேருந்து அவர் என்ன சொல்லுவார்னா, எக்ஸ்ட்ராக்ட் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுக்கணும்னு, அதுலேருந்து பிழிஞ்சு எடுக்கணும்னு அந்த ஒரு பலனை. நெக்ஸ்ட் இருபத்தி ஆறாவது வியாதி. சனி ஆறாம் இடம், சனி குளுமை. ஸோ ஒரே இடமாக ஒரே இடத்தில் அமர்ந்து செய்யும் பணி. அதே வேளை சனி குரு குறிப்பதால் கோல்டு அட்டாக், சில டைம் குளுமையினால் மூச்சு பிரச்சனை, ஒரு தூசி அலர்ஜி, டஸ்ட் அலர்ஜி இப்படி வர நேரலாம். நெக்ஸ்ட் இருபத்தி ஏழு இவர்களுக்கு ஐந்தாம் வீடு சனி வீடு. ஸோ இவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகள் இவர் ஜாதகத்தில் இருவர் ஜாதகத்திலும் சனி ஆளுமை உள்ளதாக இருக்கின்றது. ஸோ பிறக்க போகும் குழந்தையும் அப்படித்தான் இருக்கும். இருவர் குழந்தை ஜாதகத்திலும் சனி ஆட்சியாக இருந்தது, இருவர் பெற்ற பிள்ளைகளும். ஆக சனியின் ஆதிக்கத்தில் இந்த குடும்பம் இருக்கிறது என்றால் ஓரளவு மீடியமான குடும்பம் என்று அர்த்தம், அவ்வளவுதான். அது இருபத்தி அது இருபத்தேழு ஏ சொன்னது மாதிரி இருபத்தேழு பின்னு வச்சுக்க வேண்டியதுதான். சனி ஆதிக்கத்தில் பிறக்கிறாங்கன்னு சொன்னால் வாழையடி வாழையாக இவங்க ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக போயிட்டுருக்கோம். இவர்கள் அடுத்தது அதுக்கு தகுந்த குருவும் நல்லா இருந்து புதனும் நல்லா இருந்தால் எல்லாமே ஆட்சியாக இருந்ததுன்னா அது பிஸ்னஸ் லைனில் போவாங்க. சனி மட்டும் இருக்கிறதுனால நாடியில் ஆற்றுவது அடிமை தொழில் என்பார்கள். ஆக நாம் ஒருவரிடம் வேலை செய்யும்போது அதுக்கு என்ன ஸ்டேஜோ அதை தான் நம்ம அடைய முடிகின்றது. அடுத்தது பாயிண்ட் நம்பர் டுவெண்ட்டி எயிட், இவர்கள் குழந்தைகள் துணை ஒரு பொறியாளர்களாக இருக்க நேரும் அல்லது மருத்துவராக இருக்க நேரும். ஏனென்றால் குரு செவ்வாய் நட்சத்திரம். ஆக அதே செவ்வாய் விருச்சிகத்தில் ஆட்சியாக இருப்பதினால் டாக்டர் கன்னி வீடு புதனை குறிக்கும். ஆக இவருடைய பேரன் பிள்ளைகள் டாக்டர் மருத்துவர். இப்போ கால ட்ரெண்டாக இப்படி தான் இருக்குது. அதாவது எப்படி என்றால் ஒரு ஜாதகத்தை வைத்து நீங்கள் அந்த ட்ரெண்டிங் கண்டுபிடிச்சலாம், அந்த காலத்தில் என்ன நடக்குன்னு. ஒரு ஒரு ஜாதகத்தில் ஒரு இருபது வருடத்துக்கு முன்பு எழுதி அவங்க அனலைஸ் பண்ணி எழுதி கொடுத்தது என்னென்னா, காலில் நீர் கட்டி வீக்கம் ஏற்படும்னு. ஆனால் அந்த திசை நடக்கும்போது அப்போ தான் சிக்கன் குனியாவே வந்தது. அதே மாதிரி ஒரு ஒரு ஜாதகத்தில் புதன் நீச்சம், அந்த திசை நடக்கிறது, அப்போ தான் கொரோனாவே வருகின்றது. இப்போது புரிகின்றதுங்களா? உங்களுடைய ஜாதகம் வந்து அதோட அலைன் ஆகும். நடக்கக்கூடிய உலகத்தில் நடக்கக்கூடிய பிரபஞ்சத்தில் என்னென்ன நடக்கிறதோ உங்கள் ஜாதகத்தை வைத்து பிரபஞ்சத்தில் என்ன நடக்கும் என்று கணித்து விடலாம் ஓரளவு. அதுக்கென்று தனி ஜாதகம் என்று தேவையில்லை. உங்களுக்கு என்ன நடக்கின்றதோ அந்த திசாபுத்திக்கு தகுந்த மாதிரி தான் சுற்றுப்புற சூழல் அமையும். அந்த புற அந்த மாதிரி ஒரு சுற்றுப்புற சூழலில் தான் நீங்கள் வாழ நேரும் அந்த தசாபுத்தியில். இதை வைத்து நீங்கள் கணக்கிட்டு விடலாம். அடுத்த பாயிண்ட், ஏனென்றால் விருச்சிகம் வந்து டாக்டரை குறிக்கும். ஸோ மருத்துவத்துறை. பாயிண்ட் நம்பர் டுவெண்ட்டி நைன், கன்னிக்கு ரெண்டில் குரு ராகு தொடர்பு. ஆக குரு ராகு குரு சண்டால யோகம் என்பார்கள். ஓரளவு தான் ஒரு நம்பிக்கை, அதிக நம்பிக்கை இருக்கிற இருப்பதற்கு வாய்ப்பில்லை. அதாவது மதம் சடங்குகள் இவற்றில். ஸோ அந்த மாதிரியான ஒரு இது. அதே நேரம் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருந்து வண்டியை ஓட்டிடுவாங்க, காலம் போயிடும், அவ்வளவுதான். நெக்ஸ்ட் பாயிண்ட் நம்பர் தேர்ட்டி, கன்னிக்கு எட்டாம் இடம் செவ்வாய் புதன் நட்சத்திரம். எனவே உங்களுக்கு பாடி ட்ரை ஆகிட்டு இருக்கிற ஜாபாக இருக்கும், அதில் போய் இருக்கிறது செவ்வாய் சனி தகப்பன் ஜாதகத்தில் இருக்கிறதுனால அப்போ டென்ஷன் மவுண்ட் ஆகும், மூளை ட்ரைன் ஆகும். அப்போ we have to take more water, otherwise kidney problem வந்துடும். அப்போ சிறுநீர் ப்ராப்ளம் வரும். உஷ்ணம்னு வந்தாலே நெக்ஸ்ட் அடுத்த ஸ்டெப்பை தான். ஆக இவர்கள் தற்காத்து கொள்ள நீரை பருக வேண்டும். அப்போ பாடி சம்வாட் ஹீட்டட் பாடி, செவ்வாய் என்போதே அது அந்த வியாதி தான் வரும் என்பது. எட்டு என்பது ஆரோக்கியத்தை குறிக்கும். எட்டாம் இடம் நமது உடல் என்னத்தை அதை வந்து இது பண்ணுதுன்றது, அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் ஒவ்வொரு பிளானட்டுக்கு தகுந்த மாதிரி. எயிட் அப்போது செவ்வானும் போது heat. Next point number thirty one, செவ்வாய் புதன் சம்பந்தம், புதன் எட்டில். ஸோ இவர்களுக்கு உறவு வகைகளிலும் தொழில் வகைகளிலும் டென்ஷன் அதிகமாக இருக்கும். எனவே பேச்சால் ஆக இந்த மாதிரி பேச்சு டென்ஷன் பேச்சை சந்திக்க நேரும். ஆக இவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் தொழில் செய்யும் இடத்திலும் உறவினர்களிடத்திலும் அதிக கவனத்துடன் பேச வேண்டும். அன்னெசரி டென்ஷனை அவாய்ட் பண்ணணும். பை டாக், பேச்சினால் வரும் அன்னெசரி டென்ஷனை தவிர்க்க வேண்டும். பாயிண்ட் நம்பர் தேர்ட்டி டூ, புதன் எட்டில் இருப்பதால் எட்டாம் இடம் மூதாதையர் சொத்து. ஆக இந்த சொத்து வகையில் சில பேச்சினால் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரும். எழுத்து வகையில் மேபி டிலே, அதனாலும் சந்திக்க நேரும் உறவினர் வகையில். Next point number thirty three, பாக்கியஸ்தானம் செவ்வாய் புதன் நட்சத்திரம், குழந்தைகள் பேச்சால் தொழிலில் லாபம் அடைவர். அப்போ communication is the main in the trade. So most probably more time they have to involve in communication. பேச்சு, ஜஸ்ட் லைக் சேல்ஸ்மேன், ஒரு சேல்ஸ்மேன் மாதிரி அதிகமாக பேச்சு பேச வேண்டுமாக பாடி ட்ரை ஆகும், டயர்டாகும். இது that is nature. Next point number, ஆக இவர்களது பேச்சில் பிஸ்னஸில் பேச்சு முக்கியத்துவம் பங்கு வகிக்கின்றது. Next point number thirty four, கணக்கு பதினொன்று லாபஸ்தானம், கன்னிக்கு பதினொன்று லாபஸ்தானம் கடகம் சந்திரன். ஆக இவர்கள் தாயாரால் சில அனுகூலங்களை அடையலாம்.
Next point number thirty five, அப்பா ஜாதகத்தில் சனி நவாம்சத்தில் மீன நவாம்சம். ஆக இவர்கள் தொழில் ஒரு கௌரவமான தொழிலாக போயிடும். அதை பிரித்திருப்பார்கள் நீச்ச தொழில் என்று நாடியில். அப்படி அல்ல, ஏதோ சாதாரண லைஃப் ஓடிடும், அவ்வளோதான், குரு வீடாக இருப்பதால். அடுத்தது பாயிண்ட் நம்பர் தேர்ட்டி சிக்ஸ், சனி விருச்சிக ராசி கேந்திர பலம் பெற்றுள்ளது, ஆட்சி பெற்ற செவ்வாயுடன். ஸோ இவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகள் இருவர் ஜாதகத்திலும் சனி வலிவாக இருக்கும். ஒருவருக்கு ஆட்சி, மற்றவருக்கு வர்க்கோத்தமம். வர்க்கோத்தமம் என்றால் ராசியில் கிரகம் எந்த இடத்தில் இருக்கின்றதோ அதே இடத்தில் நவாம்சத்தில் இருப்பது வர்க்கோத்தமம் என்று பெயர். அது எந்த கிரகமாக இருந்தாலும் அது அது ஒரு உச்ச பலத்தை அடையும் என்று சொல்வார்கள். ஆக பிறக்கும் குழந்தைகளும் சனி ஆதிக்கத்தில் தான் பிறக்கும். அவர் ஜாதகத்தில் அப்படித்தான் இருக்கும். அதாவது பேரப்பிள்ளைகள், பேரப்பிள்ளைகளின் ஜாதகத்தில் சனி ஆட்சியாக பிறக்கும், அதே போல்தான் பிறந்தது. அடுத்தது பாயிண்ட் நம்பர் தேர்ட்டி செவன், குரு சாரி செவ்வாய் நட்சத்திரம் புதன். பேச்சில் சூடு, அதாவது கோபம் சில நேரம் வர நேரம். ஆனால் புதன் கேது நட்சத்திரத்தில் இருப்பதால் மேக்சிமம் அவர்கள் அதிகமாக இருக்க வாய்ப்பில்லை. ஏனென்றால் வசிக்கும் இடமே இரநூறு கிலோமீட்டர் தாண்டினும் போது அப்போ வீண் ப்ராப்ளத்துக்கும் வேலை இல்லை, வீண் பேச்சுக்கும் வேலை இல்லை, அதை தனிமைப்படுத்தும். அங்கே தான் மெயின் பாயிண்ட். புதன் கேதுவோடு இருக்கும்போது கேது தனிமையை குறிக்கும். ஆக பெற்றவர்களிடமிருந்து இவர்கள் பிரிந்து வாழக்கூடிய ஒரு சூழலை உண்டாகி விடுகின்றது. பாயிண்ட் நம்பர் தேர்ட்டி எயிட், புதன் கேதுவின் நட்சத்திரத்தில் இருப்பதால் இவர்கள் அதிகம் பேச மாட்டார்கள். Remain calm. Next point number thirty nine, ரெண்டில் சுக்கிரன் வீடு. ஆக நளினமாக கௌரவமாக பேச்சு வார்த்தை இருக்கும். ஏனென்றால் குரு வேறு அந்த வீட்டில் இருக்கின்றது. ஆக ஒரு டீசெண்டாக டாக்கிங், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அடுத்த பாயிண்ட் நாற்பது, ராகு இரண்டாம் இடம் சம்பந்தம். அதாவது பப்ளிக் ரிலேஷன். ஒரு அந்நியர் மேக்சிமம் இவங்க வந்து பெற்றவங்களை விட்டு அந்நியரோட தான் கான்டாக்ட் அதிகமாக இருக்கும். அப்போ இவர்கள் அந்நியர்கள், அந்நிய வெளிநாட்டு தொடர்புள்ளவர்கள், இவர்களோடு தான் இவருடைய கம்யூனிகேஷன் பேச்சுவார்த்தைகள் இருக்கும். ஆக உங்களுக்கு இந்த பார்ட், இதோட அடுத்தது நெக்ஸ்ட் பார்ட், மூணாவது பார்ட் அடுத்த வீடியோ.